அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம், ஆக்ட்ஸ் சாப்டர் 5. அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரம் முதல் 3 வசனத்தை நம்ம சேர்ந்து நான் வாசிக்கிட்டா நீங்க கவனிங்க. அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியுமாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்திலே பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? மூன்றாவது, கர்த்தருக்கு கொடுக்காதே என்று நம் உள்ளத்திலே பேசுவது சாத்தான். கர்த்தருக்கு கொடுக்காத, ஊழியத்துக்கு கொடுக்காத, மிஷினரிக்கு கொடுக்காத, ஊழியர்களுக்கு கொடுக்காத, சபைக்கு கொடுக்காத, தேவராஜ்யம் கட்டுறதுக்கு கொடுக்காத, சர்ச் பில்டிங் கட்டுறதுக்கு கொடுக்காத அப்படின்னு நம்ம உள்ளத்துல ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அது கர்த்தர் அல்ல. தன் வீட்டை கட்டுவதற்கும் தன் ஊழியத்தை தாங்குவதற்கும் கொடுக்காதன்னு அவர் எப்படி சொல்லுவாரு? இங்க பைபிள் சொல்லுது, பேதுரு முதல் ஆதி திருச்சபை பணம் தேவைப்படுது. உடனே சொல்றாங்க, எல்லாரும் போய் அவங்க சொத்தெல்லாம் வித்துருங்க, வித்துட்டு எல்லாம் அவங்கவுங்க அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து பேதுருட்ட கொடுங்கப்பா அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. எல்லாரும் போறாங்க, எல்லாரும் வித்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த அனனியா சப்பீராளுங்கிறவங்களும் முழு இருதயத்தோட தான் போனாங்க, முழு இருதயத்தோட தான் வித்தாங்க. லேண்டை வித்தாச்சு, இப்ப நல்ல காசு. நான் நினைக்கிறேன் கர்த்தருடைய ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு விற்கிறனால கர்த்தர் வேணும்னு நல்ல ரேட்டுக்கு அதை போகும்படி பண்ணியிருப்பார். எல்லாம் வித்தாச்சு. இப்ப கேஷ் கையில வந்த உடனே மனசு மாறுது, சாத்தான் பூந்துட்டான். கட்டு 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 கட்டா 2000 ரூபாய் கட்டு இருக்குது. 20 லட்சம்னு வச்சுக்கோமே, அப்படி 10 கட்டு இருக்குது. இதை பார்த்த உடனே சாத்தான் உள்ள புகுந்தான். பூந்துட்டு இவ்வளவு தீமா கொண்டு போய் கொடுக்கறது, நம்ம நிலத்தை 20 லட்சத்துக்கு வித்தது பேதருக்கு தெரியாதுல்ல, யாருக்கும் தெரியும், நம்ம ரெண்டு பேருக்கும் தானே தெரியும். இவ்வளோத்தையும் கொண்டு போய் கொடுக்கறது நமக்கு ஆத்திர அவசரத்துக்கு வேண்டாமா? நம்ம குழந்தைங்களை வச்சிருக்கிறோம், நமக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், அப்படி பல இந்த யோசனைகள் எல்லாம் சாத்தான் உண்டாக்குறான். அவன் சொல்ற தாட்ஸ் எல்லாமே நியாயமா இருக்கும். திடீர்னு உனக்கு ஒரு சிக்குனா கையில காசு இல்லாம இருக்கிற, கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ, குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கிற, படிக்க வைக்கிற ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டணும், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ, அப்படி அப்படி சொல்லி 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 இதுல ஒரு அமௌண்ட் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க, வீட்டில் வச்சுட்டாங்க ரெண்டு பேரும். ஒரு 5 லட்சத்தை வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோமே. மீதி 15 எடுத்துட்டு போறாங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. ஐயா தோத்துறையா, அனனியா போறான், தோத்துறையா, என்னப்பா லேண்டு வித்தாச்சா? வித்தாச்சியா, நல்ல விலைக்கு கத்தர் போக வச்சாரு, எவ்வளோப்பா? 15 லட்சம்.
கர்த்தர் ஆவியானவர் உணர்த்தினார். பேதுருட்ட போய் சொல்றான், அவன் 20 லட்சத்துக்கு நான் வித்து கொடுத்தேன், இவன் 15ன்னு சொல்றான். உடனே கேட்குறான், ஏண்டா ஆண்டவர் உனக்கு எவ்வளோ வித்து கொடுத்தாரு, நீ எவ்வளோ சொல்ற, ஆண்டவர்கிட்ட எவ்வளோ துணிகரமாக பொய் சொன்னேன்னு அவன் அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்து செத்தான். செத்த உடனே அவன் பாடியை தூக்கிட்டு போய் சொல்கிறான் பேதுரு, தூக்கிட்டு போய் வெளியே போடணும், புதைச்சிட்டு அடக்கம் பண்ணிட்டுவாங்க. அவன் அந்த பாடியை அடக்கம் பண்ணிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளே மிஸ்ஸஸ் அனனியா சப்பீராள் வராங்க. இப்போ அண்ணு கேட்குறேன், ஏம்மா லேண்ட் எவ்வளோம்மா விற்றீங்க? அவர் சொல்லியிருப்பாரே, அதான் எவ்வளோ? 15 லட்சம். கர்த்தரிடத்துல பொய், பரிசுத்தாவியானத்துல பொய் சொல்லுவதற்கு நீ இருவரும் ஒருமனப்பட்டதுன்னா சாத்தான் உங்கள் இருதயத்தை நிரப்பினதென்ன? உன் புருஷனுடைய சவத்தை அடக்கம் பண்ணின கால்கள் வருகிறது, மீண்டும் உன்னையும் அடக்கம் பண்ணுவார்கள். பொத்துன்னு விழுந்து அவளும் செத்தா. சாத்தானுடைய ஆலோசனை கடைசியில ஆபத்தில் முடியும். ஆண்டவருடைய லாஜிக் கொடுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். நம்ம கொடுக்கிற பணம் ஆண்டவருக்கு தேவையில்லை, அது பணம் பரலோகத்தில் செல்லாது. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக கொடுக்கிற சொல்றாரு, என் கையில கொடு, என் கையில பட்டா அது பெருகும். 5 அப்பம் 2 மீனா இருந்துச்சு, சொன்னாரு கொடுங்க, என் கையில கொடுங்க. எப்பா ஏதாவது இருக்கா? ஆண்ட ஒருத்தன் சொல்றான், 5 அப்பம் 2 மீன் இந்த பையன் வச்சிருக்கிறான். அப்படியா? அப்படி போய் கொடு அப்படின்னு அப்படியே கொடுக்க சொல்லல, என்கிட்ட கொண்டு வாங்கன்னாரு. என் கை அதுல படட்டும். ஆண்டுடைய கரத்துல வைத்தார்கள். தேவன் அதை உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். திரும்ப கொடுத்து போய் கொடுங்கன்னாரு. இப்ப பார்த்தா 5000 புருஷர்கள், எவ்வளவோ லேடிஸ், எவ்வளவோ குழந்தைகள், எல்லாரும் சாப்பிட்டு 12 கூடை, 12 சீஷனுக்கு 12 கூடை திருப்தியாய் சாப்பிட்டார்கள். பெருக பண்ணினார் கர்த்தர். அதனாலதான் சொல்றாரு, கொடு, என் கையில கொடு. சாத்தான் என்ன சொல்றான், சாப்பிட்றதுக்கு இவ்வளவு செலவு பண்ணு, சர்ச்சு முடிஞ்சு போகும்போது ஹோட்டல்ல சாப்பிடலாம், 1000 ரூபாய். நான் 3 பேர் இருக்கீங்களா, 2 பேர் இருக்கீங்களா, 1000 ரூபா, 1500, என்ன மட்டன் வேணுமா, சிக்கன் வேணுமா, அது வேணுமா, போட்டு சாப்பிடு. பில் எவ்வளவு, 2000 கட்டிட்டு போயிட்டே இரு. ஆனா காணிக்க காலையில ஆலயத்தில் எவ்வளவு போடணும், 10 ரூபா போடு, 20 ரூபா போடு, போதும். யாரு சொல்றா? சாத்தான் சொல்றான். 6 நாள் உன்னை காத்தாரே, கண்மணி போல காத்தாரே. ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஹோட்டல்ல சர்வ் பண்ற ஒரு சர்வருக்கு 10 ரூபா கொடுக்கிறோம். ஒரு கார் ரிவர்ஸ் பார்க்கறோம், அந்த காரை ரிவர்ஸ் பார்த்து முடிச்சோன்னா அவனுக்கு ஒரு 10 ரூபா கொடுக்குறோம். எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் நமக்கு சர்வ் பண்றான், வேலை பார்க்கறான். ஆனா 6 நாள் 24 மணி நேரமும் கிருபையாய் நம்மை காத்து இந்த லேப்டாப்பை தொடர்ந்து துடிக்க வைத்து சுவாசிக்க கிருபை கொடுத்து, பலன் கொடுத்து, சுகம் கொடுத்து, கண்களிலே பார்வை கொடுத்து, இந்த காதுகளிலே கேட்கும் திறனை கொடுத்து, கைகளை அசைக்கிற பலனை கொடுத்து, நடக்கிற பலனை கொடுத்து, ஞாபக சக்தியை கொடுத்து, தெளிந்த புத்தியை கொடுத்து, பிரயாணங்களை பாதுகாத்து, வேலை கொடுத்து, தொழில் கொடுத்து, அதை செய்யக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து, அதில் சம்பளத்தையும் கொடுத்து நம்மை வழி நடத்துகிற ஆண்டவருக்கு போடுகிற டிப்ஸ் 10 ரூபாய், 20 ரூபா.
அவங்க தான் அனனியா சப்பீராள். மற்றதுக்கெல்லாம் செலவு பண்ணுவாங்க. சுடிதார் வாங்கணுமா வாங்கு, 1000 ரூபாய் 2000 ரூபாய். ஷர்ட் வாங்கணுமா, பேண்ட் வாங்கணுமா, ஜீன்ஸ் வாங்கணுமா வாங்க, ஆயிரக்கணக்கில் சும்மா ஸ்வைப் பண்ணுவாங்க, போட்டு ஸ்வைப் பண்ணிடுவாங்க கார்டை. வேற எதுவுமே அவங்களுக்கு விலையா தெரியாது. கறி வாங்கணுமா, மட்டன் எத்தனை, 600 ரூபா 700 ரூபா, 1 கிலோ எடு, 2 கிலோ எடு, மீன் எடுக்கணுமா, ஃபிஷ் எடுக்கணுமா, சிக்கன் எடுக்கணுமா, எல்லாம் எடு சார். மொபைல் போன் புதுசா வாங்கணுமா வாங்கு, எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவான். இதுக்கெல்லாம் செலவு பண்றதுக்கு இந்த துட்டை அவர் சம்பாதிக்க பலன் கொடுத்தவருக்கு ஒரு 10 ரூபா டிப்ஸ் கொடுப்பான். சாத்தானுக்கு கீழ்ப்படுகிறவன். ஆனா ஆண்டவர் நமக்கு அப்படி சொல்லலையே. படிங்க உபாகமம் 16ஆம் அதிகாரம், உபாகமம் 16:17 வேகமாய் வாசிப்போம். Deuteronomy 16:17.
ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில்
ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோட வராமல் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதத்திற்கு தக்கதாக அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார்.
உன் தேவனாகிய உனக்கு அருளிய ஆசீர்வாதம் அவனவன் தன் தன் தகுதி காணிக்கையை கொண்டு வர கடவன்.
அவ சர்ச்சு காரியமா, ஊழிய காரியமா, மிஷினரி காரியமா நமக்கு கொடுக்கும் போது நம்முடைய இருதயம் வேதனைப்பட்டாள், காணிக்கை பத்தி பேசினாலே நம்முடைய இருதயம் ஒரு மாதிரி என்னடா கொடுக்கறத காணிக்கை பத்தி இந்த ஆள் பேசுறானேன்னு உங்கள் இருதயத்தை நினைத்தால் உங்கள் இருதயத்திற்குள் இருப்பது பரிசுத்தாவியானவர் அல்ல, அசுத்தாவி. வாங்கிறத பத்தி பேசினா நல்லா கேட்போம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உனக்கு கொடுப்பார்னா நல்ல மண்டையாட்டிட்டு கேட்போம். நீ கர்த்தருக்கு கொடுன்னா மனசு கேட்க மாட்டேங்குதுல, ஆவி சரியில்லை. நம்ம ஆண்டவருடைய சுபாவம் என்ன? கொடுப்பது. பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை தூக்கி கொடுத்தார். இயேசு தம்முடைய முழு ஜீவனையும் கொடுத்தார், முழு இரத்தத்தையும் ஊற்றி கொடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் வல்லமை, வரங்கள், கிருபைகளை நமக்கு அள்ளி கொடுக்கிறார். நாளைக்கு பரலோக ராஜ்யத்தை கொடுப்பார். கொடுப்பது தேவனுடைய சுபாவம், தடுப்பது கொடாதே என்று சொல்லுவது சாத்தானுடைய சுபாவம். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு அவர் என்ன சொல்றார்? மல்கியால 3:10 வாசிக்கிறோம், தசமபாகங்களெல்லாம் கொண்டு வந்து உன் பண்டகசாலையில வை, அப்பொழுது இடம் கொள்ளாமல் போக மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேனா இல்லை என்பதை சோதித்து பார். தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாகன்னு கட்டளையில சொன்ன ஆண்டவர் என்னை டெஸ்ட் பண்ணி பாருன்னு ஆண்டவர் சவால் விட்ட ஒரு இடம் அந்த மல்கியா 3:10.
எதுக்கு அவர் சொல்றாரு, இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ ரெண்டு விரல்ல காணிக்கை போட்டு போயிருவ, ஆனா நான் உனக்கு திருப்பி கொடுக்கும்போது ரெண்டு விரல்ல கொடுக்க மாட்டேன் மகளே, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உன் மடியிலே போடப்படும் என்று லூக்கா 6:38 கர்த்தர் நமக்கு சொன்னார். சாத்தானுக்கு என்னன்னா நம்ம தரித்திரத்திலேயே இருக்கணும். எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் டப்பாவை சுரண்டிக்கிட்டு, இருக்கிற காசெல்லாம் எடுத்து அவன் 1 ரூபா 2 ரூபா சில்லறையெல்லாம் எடுத்து செலவு செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு தரித்திரத்திலையும் பிச்சைக்காரனா 4 பேர்கிட்ட கையேந்தி அப்புறம் அடுத்த மாதம் தாரேன், ஒரு 10 ரூபா கொடுங்க, ஒரு 100 ரூபா கொடுங்க என்று கடன் வாங்கிட்டு இப்படியே அலைய அலைய வைக்கணும்னு விரும்புகிறவன் சாத்தான். ஆண்டவர் நம்ம 4 பேருக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறவர் ஆண்டவர். என் பிள்ளை 4 பேருக்கு கொடுக்கணும்னு நான் விரும்புவேனா? என் பையன் போய் பக்கத்து வீட்டில் பிச்சை எடுக்கணும்னு நான் விரும்புவேனா? என் பையன் பிச்சை எடுக்கிறான்னு கேள்விப்பட்ட யாருக்கு அவமானம்? எனக்கு அவமானம். ஆண்டோடைய பிள்ளைங்க போய் கையேந்தி ஏதாவது காசு இருந்தா கொடு, நான் அப்புறமா தாரேன்னு கையேந்தி சில்லற காசை சுரண்டிக்கிட்டு கடந்தா கர்த்தருக்கு அவமானம். அவர் முழு உலகத்திற்கும் ஓனராக இருக்கிறவர். பூமியும் நிறைவும் அவருடையது, வெள்ளியும் பொன்னும் அவருடையது, சகலத்தையும் உருவாக்கின ஆண்டவர். இப்போ இந்த லேண்டு பக்கத்தில் ஒரு லேண்ட் இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த பில்டிங்கை வச்சுக்குவோம். இந்த பில்டிங் எத்தனை எவ்வளோன்னு கேட்டு விலை பேசுனா இவங்க 3 கோடி 7 கோடின்னுவாங்க. இத்தனோண்டு இடம் 7 கோடி. முழு உலகத்தை படைச்ச ஆண்டவர் எவ்வளவு பெரிய பணக்காரரு. அவர் பிள்ளைகளா இருக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? நம்மை ஆசீர்வதிப்பதற்கு தான் கர்த்தர் கேட்கிறார், கொடு, கொடுக்கிறேன். அவ சாத்தான் வஞ்சிக்கிறான் அனனியா சப்பீரால, கொடுக்காத, இருக்கிறதுல கொஞ்சமா கொடு. செத்தார்கள். இப்ப சாத்தான் ஒதுங்கி நின்று கைத்தட்டி சிரிக்கிறான். ஏமாந்தீங்களா? என் ஆலோசனை கேட்டீங்கல்ல? அதான் சொன்னான், சாத்தானுடைய ஒவ்வொரு ஆலோசனைக்கு பிறகும் ஒரு ஆபத்து காத்திருக்கும். கர்த்தருக்கு கொடுப்பது நமக்கு இன்பமாக இருக்கட்டும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவர் கொடுக்காம யாரு கொடுக்க போற? இப்ப இந்த மொபைலை தூக்கி மேலே போட்டா இது கீழே தான் வந்து விழும், இது மேலே போயிடாது, இது வந்துடும் கீழே. நீ ஆண்டவருக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அவர் திருப்பி உனக்கு தான் கொடுப்பாரே தவிர அவர் பிடிச்சி பாக்கெட்டில் வைக்க மாட்டாரு. கொடுப்பது என்பது ஒரு விதை, நீ விதைத்தால் அறுப்பாய். சொல்லுங்க ஆமென். மற்ற எல்லாம் செலவு. நான் கறி வாங்கினா அது செலவு, சிக்கன் வாங்கினா செலவு, சட்டை வாங்கினா செலவு, பேண்ட் வாங்கினா செலவு, மொபைல் வாங்கினா செலவு, பெட்ரோல் டீசல் அடித்தா செலவு, எல்லாம் செலவு. ஆனால் கர்த்தருக்கு கொடுப்பது இன்வெஸ்ட்மெண்ட், அது டெபாசிட் மாதிரி. ஆண்டவருடைய வட்டி பல ஆயிரம் மடங்கு வட்டி போட்டு அதை என் கரத்தில் திரும்ப தருவாரே தவிர என்ன ஓட்டாண்டிய அலைய விட்டு வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல என் அருமை ஆண்டவராகிய இயேசு.
கொடுத்து பார், உன் கடன்கள் மாறும். கொடுத்து பார், உன் தரித்திரம் வறுமை மாறும், மாறும். தோண்டு மாவு இருந்துச்சு சார். சாறிபாத் விதவைட்ட எலியா கேட்டான், கொடு, அந்த கொஞ்சம் மாவு இருக்குல்ல, எதுக்கு வச்சிருக்கிற? நானும் என் பையனும் சாப்பிட்டு சாக போறோம், அதெல்லாம் பிறகு இருக்க, நீ பட்னியாவே சாகு, முதல்ல அதுல எனக்கு செய்து கொடு. அந்த மாவு கொண்டு அடைய சுட்டு கொடுத்தா, இந்தாயா இருந்த கடைசி மாவு நீ கேட்ட, இந்தா வச்சுக்கோன்னு ஊழியக்காரங்க கையில கொடுத்தா. பைபிள் சொல்லுது, அடுத்த நிமிஷம்ல இருந்து அந்த விதவையுடைய எண்ணெயும் மாப்பி செய்யற தொட்டியிலும் எண்ணெய் வந்துகிட்டே இருக்குது, மாவு வந்துகிட்டே இருக்குது. பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் அவளும் அவர் வீட்டாரும் சாப்பிட்டாங்களாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் வீட்டுக்காரங்களா, வீட்டார் உறவுகள் எங்க போச்சுன்னே தெரியல. இப்ப எல்லா உறவுகள் வீட்டுல காலி ஆயிடுச்சு. உறவுகள் வீட்டு மாவு டப்பாலாம் காலி ஆயிடுச்சு. எல்லாரும் தேடிட்டு எங்க வர்றாங்க? அக்கா சௌக்கியமா அப்படின்னு திருப்பி அக்கா வீட்டுக்கு வர்றாங்க, சாறிபாத் விதவை வீட்டுக்கு. எல்லாரையும் அன்போடு ஏற்றுக்கொண்டால் முழு குடும்பத்திற்கும் பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது சார். யார் செய்த அற்புதம்? கர்த்தர் செய்த அற்புதம். குறைவிலும் கொடு. கர்த்தருக்கு கொடுப்பது இன்பமா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. மூஞ்சி தூக்கிட்டு கொடுக்க அப்படின்னு கொடுக்கவே வேணாம். மூஞ்சி தூக்கிட்டு கொடுக்கறது, கிழிஞ்சு போன நோட்டை உள்ள போடுறது, செல்லோட்டை போட்டின நோட்டை போடுறதுலாம் எவ்வளவு துணிகரம், எவ்வளவு துணிகரம், அது எவ்வளவு தந்திரம். அவ அந்த அந்த இது கிழிஞ்சு போயிருக்குன்னு தெரிஞ்சு இதை உள்ள போடணும்னா ஆவியானவர் சொல்லுவாரா கிழிஞ்ச நோட்டை என் ஊழியத்துல போடுமான்னு? அப்ப அந்த அந்த போட்ட ஆளு 100க்கு 100 சாத்தானால பிடிக்கப்பட்ட ஆளு. யார் கையில நம்ம கிழிஞ்ச நோட்டை கொடுப்போமா? அப்ப யாருக்கும் தெரியாது இதுல போடு, யாருக்கும் தெரியாது இதுல போனா யாரு? சாத்தான் பண்ற ஆலோசனை. கிழிஞ்சு போன நோட்டு, செல்லோட்டை போட்ட நோட்டு, செல்லாத காசும், 10 ரூபா நோட்டு. இன்னைக்கு நம்ம வாங்குற சம்பளம் என்ன, போடுற காணிக்கை என்ன? சம்பாத்தியத்தை கேட்டு 50,000 சம்பாத்தியம், 80,000 சம்பாத்தியம், மகன் சம்பாதிக்கிறான், மகா சம்பாதிக்கிறான், பிள்ளைங்க சம்பாதிக்கிறான், வெளிநாட்டுல சம்பாதிக்கிறான், போடுற காணிக்கை எவ்வளவு? சாத்தானாலே பிடிக்கப்பட்டவர்கள். சர்ச்சுக்கு போகும்போது சொல்லுவான், நான் ரிட்டையர்ட் கலெக்டர்னுவா, ரிட்டையர்ட் டாக்டர்னுவா, ரிட்டையர்டு இன்ஜினியர்னுவா, ரிட்டையர்ட் பிசினஸ் மேனுவா, ரிட்டையர்ட் ரெவரண்டுனுவான். போடுற காணிக்கை பார்த்தா 10 ரூபா நோட்டு. வெக்கமா இல்ல? ஆண்டவரை பிச்சைக்காரன் சொல்ல, நீ பிச்சைக்காரனை மாறுவியே தவிர என் ஆண்டவர் ஒரு நாள் பிச்சைக்காரன் அல்ல, அவர் ராஜாதி ராஜா. சாத்தானுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் கர்த்தருக்கு கொடுக்கவே மாட்டார்கள்.